சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. ஓ பன்னீர்செல்வத்தின் புதிய கட்சியில் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் இணைய உள்ளதாக தகவல்கள் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. ஓ பன்னீர்செல்வத்தின் பண்ணை வீட்டில் நேற்று இரவு சுமார் இரண்டரை மணி நேரம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுள்ளது. யார் அந்த முன்னாள் அமைச்சர் என்பதை தான் இந்த வீடியோவில் முழுமையாக தெள்ளத் தெளிவாக நாம் பார்க்க போகிறோம். அதாவது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்தளவிற்கு அதிமுகவில் ஓ பன்னீர்செல்வம் அவர்களது ஆதரவுகள் இல்லை என்றால் மிகப்பெரிய அளவிலான மோசமான நிலைமைதான் உருவாகும். வெற்றி வாய்ப்பு என்பது மிக மிக குறைவு. கடந்த எட்டு தேர்தல்களில் அதிமுக தோல்வியை தழுவியதற்கு எடப்பாடியின் சரியான திட்டமிடுதல் இல்லாததும் தொண்டர்கள் ஒருங்கிணைந்து செயல்படாததும் தான் காரணம் என்பதை பல கருத்து கணிப்புகளை நம்மால் பார்க்க முடிந்தது. நாமே ஆதாரத்துடனும் வீடியோக்களையும் பதிவு செய்திருந்தோம். தற்பொழுது ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் எம்ஜிஆர் முன்னேற்ற கழகம் என்பதை தொடங்கி அதிமுகவிற்கு எதிராக அல்ல, உண்மைக்காக கட்சியை நடத்த உள்ளதாகவும் தொண்டர்கள் அனைவரும் ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவுகளில் இருக்கிறார்கள் என்பதை உணர்த்தும் விதமாகவும் வருகின்ற சட்டசபை தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி வைக்க உள்ளதாகவும் தகவல்கள் தற்பொழுது வெளியாகியுள்ளது. இந்த நிலையில்தான் அதிமுகவின் மிக முக்கியமான அமைச்சர் தற்பொழுது ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவுகளை கேட்டு ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவுகளை கொடுக்கும் விதமாக கட்சியில் இணைய உள்ளதாகவும் தகவல்கள் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் ஏற்கனவே ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவுகளை தெரிவித்துள்ளார். வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் இவர்களும் ஆதரவுகளை தெரிவித்துள்ள நிலையில் மிக முக்கியமான தென் மாவட்ட முன்னாள் அமைச்சர் ஒருவர் தான் தற்பொழுது ஓ பன்னீர்செல்வத்தின் கட்சியில் இணைய உள்ளதாக தகவல்கள் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. அவரது பெயரை தற்பொழுது வெளியிட்டால் நிச்சயமாக இது மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை கொண்டு வரும். உட்கட்சி மோதலையும் மீண்டும் அதிகப்படுத்தும். அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிடும் பொழுது நிச்சயமாக நாம் அவரை பற்றி தெள்ளத் தெளிவாக நாம் கூறுவோம். ஆனால் ஓ பன்னீர்செல்வத்திற்கு செல்வாக்கு இருக்கிறது என்பதை கூறும் விதமாகத்தான் இந்த வீடியோ என்பதை நாம் உறுதியாக கூறுகிறோம். உங்களது கருத்துக்களை கூறுங்கள். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் ஓ பன்னீர்செல்வம் இணைவதா அல்லது புதிய கட்சி தொடங்குவது நல்லதா என்பதை.